நமது குடும்பத்தில் அதாவது பேசுறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளை விட அமைதியாக இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது நீங்களே ஒவ்வொருத்தரும் யோசனை பண்ணி பார்த்தா தெரியும். இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, பேசுனா பிரச்சனை தீந்துரும்னு. அது உண்மைதான். எந்த ஒரு இடத்துல நம்ம பேசாமல் இருக்கிறோமோ அந்த இடத்துல பிரச்சனை வர்றதுக்கான காரணங்கள் நிறைய உருவாகலாம். முன்னெல்லாம் சொல்லுவாங்க, எதுவாக இருந்தாலும் உட்கார்ந்து பேசினா சரியாயிரும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசினா எல்லாம் சால்வ் ஆயிரும். அதுதான் உண்மையும் கூட. அப்போ உள்ள ஜென்ரேஷன்லாம் பார்த்தா எல்லாருமே அந்த சோசியல் மீடியா எதுவுமே கிடையாது, டிவி கிடையாது, ரேடியோ கிடையாது, மொபைல் கிடையாது. எல்லாரும் உட்கார்ந்து ஒரு கொஞ்ச நேரமாவது ஒரு ஆறு மணி சந்தோஷமா பேசுவாங்க. இருக்கிற பிரச்சனைகள்லாம் மனசுல உள்ளதெல்லாம் கொட்டி தீர்ப்பாங்க. சண்டைகள் இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் சமாதானங்கள் அப்பவே போயிடுவாங்க. அந்த பிரச்சனைகள் ரொம்ப நாள் செல்லாத மாதிரி பார்த்துக்குவாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு பேர் கையிலையும் மொபைல் இருக்கு. இன்னைக்கு கூட்டு குடும்பம்னு சொல்றோம்ல, ஒரு கணவன் மனைவி ஒன்றா இருக்கிறதே இனி வருங்காலத்தில் அது கூட்டு குடும்பமாக மாறிடும். முன்னாடியெல்லாம் அண்ணன் தம்பி அந்த குடும்பம் இந்த குடும்பம் ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் இருந்தால் தான் கூட்டு குடும்பம். இனி வரக்கூடிய காலங்கள்லாம் ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் இருந்தாலுமே அது கூட்டு குடும்பம் அப்படிங்கிற சொல்ற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். ஏன்னா அவர் ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க, அந்த அம்மா ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க, பிள்ளை ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க. இப்படி எல்லா குடும்பம்லாம் செதறி போயிடுச்சு. இதனால ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய பேசக்கூடிய வாய்ப்பு இல்லாம போயிருக்கு. அப்படியே பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைத்தாலும் நேரங்கள் கிடைத்தாலும் அதை யாரும் சரியான விதத்துல யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. அந்த நேரத்தில் சோசியல் மீடியா சைடு கையில் மொபைலை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருக்கிறது, அப்படியே பொழுது போயிடும். இல்லை டிவியை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இப்படி இந்த மாதிரி அத்தியாய வேற வேலை சம்பந்தமான அந்த ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கிறது. ஆனால் குடும்பத்தோடு உட்கார்ந்து பேசி அப்படிங்கிற ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் இன்னைக்கு உள்ள குடும்பங்கள்ல எத்தனை பேர் குடும்பங்கள்ல இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. விரல விட்டு எண்ணலாம், அந்த அளவுக்கு தான் வந்துருச்சு. ஒரு கிராமத்தில் இரநூறு வீடு இருக்குன்னா இரநூறு வீட்டில் எத்தனை பேர் ஒன்றா உட்காந்து பேசுகிறாங்க அப்படின்னா ஒரு வீடோ ரெண்டு வீடோ மூணு வீடோ அப்படி விரல விட்டு எண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டோம்.
இப்போ நம்ம குடும்பத்திலையும் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக வாழணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பேசுங்க. அதற்கான நேரங்களை ஒதுக்குங்க. அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு நாள். நம்ம பேசாமல் இருக்கிறதுனால நம்மளா ஒரு அபிப்பிராயம் வச்சுக்குவோம். அவன் இப்படித்தான், இவன் இப்படித்தான், அந்த பொண்ணா இது இப்படித்தான். நம்ம அது சாதாரணமாக பேசி சரி பண்ணக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் பேசாமல் இருக்கிறதுனால நம்ம விட்டு விட்டு ஒதுங்கி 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 டிஸ்டன்ஸ் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். உறவுகள் விட்டு போயிடும். ரெண்டாவது, நம்மளுக்குள்ள உள்ள மகிழ்ச்சி சுத்தமாக இல்லாமல் போயிடும். மேற்கொண்டு மன அழுத்தம், நம்மளா ஒன்று இமேஜினேஷன் பண்ணி பண்ணி மனசுக்குள்ள நம்மளா ஒரு விதமான பயத்தை உருவாக்கி டென்ஷனை உருவாக்கி அழுத்தத்தை ஏற்படுத்திக்கிறோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா குடும்பத்தோட வாரத்துல ஒரு நாளாவது உட்கார்ந்து பேசணும். அப்படி பேசணும் அப்படின்னாலே எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட மதிப்பும் மரியாதையும் வச்சு பேசணும். எப்பவுமே ஹார்ட்ஸாகவும் இருக்கக்கூடாது. நம்ம எப்பெல்லாம் பேசுறதை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி செல்றோமோ நம்ம வந்து காசை கொடுத்து நோயை உள்ள வாங்கிக்கிறோம், ஒரு ப்ரெஷரை உருவாக்கிக்கிறோம், ஒரு டென்ஷனை உருவாக்குறோம். அப்ப என்ன பண்ணணும்? நேரம் கிடைக்கிற நேரம்லாம் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சந்தோஷமா பேசணும். அப்படி பேசணும் அப்படின்னாலே பிரச்சனைங்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 குறைவு. அப்படியே அந்த பிரச்சனை வந்தாலும் பேசினோம்னாலே எல்லாமே சரியாயிரும். இப்ப சொல்லுங்க, உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சி வேண்டுமா? சந்தோஷம் வேண்டுமா? ஒரு பிரச்சனை இந்த உலகத்துல தீர்க்க முடியாத பிரச்சனைங்கிறது எதுவும் கிடையாது. ஒரு பேசணும் அப்படின்னாலே எல்லாமே சால்வ் ஆயிரும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? குடும்பத்தோட ஒரு சில நிமிடங்கள் உட்கார்ந்து பேசுறது தப்பு இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-Shopping application is one of the online shopping app.